இசை. எனது பெயர் சாகித்யா. எனக்கு வயது 25. அழகுடன் இருக்கும் ஒரு இளம் பெண். என்னுடைய தாய் பார்வதி. தினமும் எனது அம்மா இரவு உணவு உண்ட பிறகு குடிப்பதற்கு ஒரு மருந்து தருவார். நான் அதை மருந்தை குடித்ததும் மயக்கமாக வரும். எனவே நான் கட்டிலில் படுத்துக்கொள்வேன். விடியற் காலையில் கண் முழிக்கும் போது என் உடல் நோவாக இருக்கும். எனக்கு கஷ்டமாகவும் உடல் வலியாகவும் இருப்பதால் என்ன காரணம், எங்க அம்மா என்னை எனக்கு தருகிறார் தினமும் என்று யோசித்துக் கொண்டே இருப்பேன். ஆனால் எங் அம்மாவிடம் நிறைய பணம் ஒவ்வொரு நாளும் கூடிக்கொண்டே போகிறது. இதுக்கு காரணம் என்ன என்று நான் சிந்தித்தவாறு இருப்பேன். ஒரு நாள் என் அம்மா அன்றும் குடிப்பதற்கு மருந்தை தந்தார். நான் அதை குடிக்காமல் கீழே ஊற்றிவிட்டு குடித்தது போல் நடித்து என் அறையிலுள்ள கட்டிலில் படுத்துக்கொண்டேன். அப்போதுதான் எனக்கு ஒரு உண்மை தெரிய வந்தது. நான் மயக்கத்தில் இருப்பதைப் போல் படுக்கையில் கிடந்தேன். என் அம்மா என் அறையை திறந்து பார்த்துவிட்டு ஒரு நபரை என் அறைக்கு அனுப்பி வைத்தார். நான் அதிர்ச்சியில் உறைந்தபடி பார்த்த வண்ணம் இருந்தேன். அந்த ஆண்மகன் தனது உடைகள் எல்லாம் கழற்றிவிட்டு என்னுடன் உறவு கொள்ள வந்தான். அப்போதுதான் தெரிந்தது, என் அம்மா இத்தனை காலம் என்னை ஒரு விபச்சாரியாக நடத்தி கொண்டிருக்கிறார் என்று. முழு கதையையும் விவரமாக கேட்போம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் பெயரை கமெண்டில் சொல்லிச் செல்லுங்கள். எனது பெயர் சாகித்யா. எனக்கு வயது 25. கல்லூரி படிப்பை முடித்துவிட்டு என் அம்மாவுடன் வீட்டிலேயே இருந்தேன். என் அப்பாவுக்கு 2 கல்யாணம். முதலாசி கல்யாணம் விவசாயத்தில் முடிஞ்சது. பிறகு என் அப்பா இன்னொரு கல்யாணம் செய்து கொண்டார். இப்போது எனக்கு தாய். நான் என்னுடைய இரண்டாவது அம்மாவிடம் அன்பாகவும் பண்பாகவும் தான் நடந்து கொண்டேன். ஆனால் அவளுக்கு பணம் மட்டும்தான் எல்லாம். என் அப்பா ஒரு நாள் வேலைக்குச் செல்லாவிட்டால் என் அம்மா அவரை ஏசுவார். அன்றைக்கு உணவு கூட சரியான முறையில் செய்ய மாட்டாள். அப்படி இருக்கையில் என் அப்பா வேலை விஷயம் காரணமாக எங்கள் ஊரிலிருந்து கொஞ்சம் தொலைதூரம் செல்ல வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. அப்பொழுது என் அப்பா என்னிடம், மகளே, நான் ஒரு வருட காலத்துக்கு வெளியூர் சென்று வேலை செய்ய இருக்கிறேன். நீ கவனமாக உன் அம்மாவுடன் இரு என்று சொல்லிச் சென்றார். நான் சரி முன்னாடி அம்மாவோட நம்ம இருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்து விட்டேன். என் அப்பா சென்ற இடத்தில் 3 மாதங்கள் கடந்தும் அவருக்கு மாத சம்பளம் கிடைக்காததால் எங்களின் வாழ்க்கையில் தரம் கொஞ்சம் அசௌகரியமாக இருந்தது. நாளடைவில் சாப்பாட்டுக்கே கொஞ்சம் தட்டுப்பாடாக இருந்தது. பிறகு ஒரு நாள் எனது அம்மா எனக்கு ஒரு மருந்தை தந்து குடி என்று சொன்னார். இந்த மருந்து உன்னை அழகாக மாற்றும். இந்த மருந்தை குடித்தால் நீ ஆரோக்கியமாக இருப்பாய் என்று சொல்லி எனக்கு கொடுத்தார்கள். எனக்கு அந்த மருந்தை குடிப்பதற்கு விருப்பமில்லை. இருந்தாலும் எங்கம்மா சொல்கிறார் என்பதற்காக நான் குடித்தேன். குடித்து முடித்ததும் எனக்கு கொஞ்சம் மயக்கம் வருவது போல் இருந்தது. எம்மா, எனக்கு மயக்கம் வருவது போல் இருக்கிறது, நான் கொஞ்சம் படுத்துக் கொள்கிறேன் என்று சொன்னேன். அப்போது நேரம் இரவு 8 மணி இருக்கும். நான் போய் கட்டிலில் படுத்ததும் நான் அப்படியே மயங்கி உறக்க நிலைக்குச் சென்றேன். விடியற்காலையில் நான் கண் விழிக்கும் போது என்னுடைய உள்ளாடைகள் அனைத்தும் கலைந்திருந்தன. என்னுடைய ஆடைகள் மாற்றப்பட்டிருந்தன. நான் என்ன இது என்று யோசித்தேன். ஆனால் பெரிதாக கண்டு கொள்ளவில்லை. என் உடல் சோர்வாகவே இருந்தது. அப்படி ஒரு நாள் மயக்கத்தில் கிடக்கும்போது யாரோ ஒருவர் என் உடலை கண்டபடி தொட்டு விளையாடுவதை நான் உணர்ந்தேன். பலா என்னால் பேசவும் முடியாமல் என்ன நடக்குது என்று புரிந்து கொள்ளவும் முடியாமல் தவித்தபடி கிடந்தேன். விடியற்காலை எழுந்ததும் என் அம்மாவிடம் போய் சொன்னேன். அம்மா, நீங்கள் ஒரு மருந்து தருகிறீர்கள் அல்லவா? அந்த மருந்தை உண்ட பிறகு எனக்கு மயக்கம் வருகிறது. பிறகு யாரோ என் உடலை அவர்கள் தேவைக்கு பயன்படுத்துவது போல் நான் உணர்கிறேன். என்னம்மா என்று கேட்டேன். உனக்கு கல்யாண வயது ஆகிறது அல்லவா? அதுதான் இது போன்ற பிரம்மை என்று சொன்னார். நானும் அப்படி இருக்கும் என்று நினைத்து கொண்டு அப்படியே இருந்துவிட்டேன். காலங்கள் செல்ல செல்ல என் மார்பகங்கள் பெரிதாக மாறின. என் உடலமைப்பு கொஞ்சம் கொஞ்சமாக வித்தியாசமாக மாறியது. நான் கண்ணாடியில் பார்த்து, இது என் உடல் அல்ல, என்னுடைய உடல் மாறிக்கொண்டிருக்கிறது, என்ன நடக்குது என்று யோசித்தபடியே இருந்தேன். அப்படி ஒரு நாள் இருக்கும்போது எனக்கு அம்மா அன்றும் மருந்தை தந்தார். நான் அந்த மருந்தை குடிக்காமல் அம்மாவுக்கு தெரியாமல் கீழே ஊற்றிவிட்டு மருந்து குடித்து விட்டது போல் அம்மா நான் மக்கின் வருமாற நான் போய் கட்டிலில் படுத்துக் கொள்கிறேன் என்று சொல்லி இறுக்கமான ஆடைகளை அணிந்து கொண்டு என் அறையில் சென்று கட்டிலில் படுத்துக் கொண்டேன். சிறிது நேரம் கழித்து என் அம்மா என் அறைக்கு வந்தார். நான் மயக்க நிலையில் இருப்பதைப் போல் இருந்ததால் என் அம்மா அண்ணாஸ் வாங்கிவிடிங் என்று நினைச்சு கொண்டு ஒரு ஆண்மகனை என் அறைக்கு உள்ளே அனுப்பினார். அவருன்னு உள்ள வரும்போது எங்க அம்மா இன்றைக்கு ஐச்சாரன் என்று சொன்னார். எனக்கு ஒரே குழப்பம், 5000 எதுக்கு என்று யோசித்தபடியே நடப்பதை கவனித்துக் கொண்டிருந்தேன். அந்த நபரும் 5000 ரூபாய் என் அம்மாவிடம் கொடுத்துவிட்டு என் அருகில் வந்தார். அவர் உடைகளை கழற்றி ஒற்றை துணி கூட இல்லாமல் என் அருகில் வந்து என் உடைகளை கழற்ற முயன்றார். அப்போதுதான் தெரிந்தது, எங்க அம்மா இவ்வளவு காலம் என்னை ஒரு விபச்சாரியாக நடத்தி கொண்டிருக்கிறார். அவருக்கு பணம் வேண்டும் என்பதற்காக அவளுடைய மகளையே பிற ஆடவர்களிடம் பணத்திற்காக விற்றிருக்கிறாள் என்பதை அப்போது உணர்ந்து கொண்டேன். பிறகு சற்றென்று கட்டிலிருந்து எழுந்தேன். அந்த ஆண்மகன் பதற்றத்துடன் ஏன் என்று கேட்டார். மரியாதையாக வெளியே போ, இல்லையென்றால் உன்னை அடித்து விடுவேன் என்று நான் கத்தினேன். அப்போது எங்கிருந்து ஓடி வந்த என் அம்மா, ஏன் இப்படி செய்கிறாய்? உன் தகப்பனும் நமக்கு பணம் தரமாட்டான். நீயும் இப்படி செய்தால்தான் நாம் என்னை சாப்பிடுவது என்று என்னிடம் கோபப்பட்டார். அப்போது நான் சொன்னேன், எனக்கு சித்தியாக இருந்தும் என்னை இன்னொருவனுக்கு விற்கிறீர்களே, உங்களுக்கு பிறந்த மகளாக இருந்திருந்தால் என்னை அப்படி செய்வீர்களா என்று நான் அழுதபடி கேட்டேன். அதற்கு எங்க அம்மா, நான் யாராக இருந்தாலும் அப்படித்தான் செய்வேன். எனக்கு பணம்தான் வேண்டும். பணம் இல்லாம பிணமாக வாழ என்னால் முடியாது. உன் அப்பா எங்கேயோ போய் படுத்துக் கொண்டான். நீ இங்கே நான் சொல்வதை கேள், இல்லையென்றால் உனக்கு என்ன செய்கிறேன் பார் என்று என்னை மிரட்டினார். பிறகு எங்க அம்மாவும் அங்கு வந்த ஆணும் சேர்ந்து கட்டிலில் என்னை கட்டி போட்டார்கள். பிறகு அந்த ஆண் என்னை வலுக்கட்டாயமாக பலாத்காரம் செய்தான். பிறகு அவன் சென்றதும் இன்னும் சில பேர் வந்து அவர்களின் ஆசையை நிறைவேற்றிக் கொண்டார்கள். நான் துடித்தேன். அப்போ என்ன விடல. ஒரு 2 மணி இருக்கும். அப்போது என்னை எங்கம்மா அந்த கட்டிலிலிருந்து அவிழ்த்து விட்டார். இந்த விஷயத்தை நீ வெளியில சொன்னால் இந்த வீட்டில் உனக்கு இடம் கிடையாது என்று என்னை பயமுறுத்தி அவர் அறையில் சென்று படுத்துக்கொண்டார். நான் விடியும் வரை அழுது கொண்டே இருந்தேன். பிறகு இங்கிருந்தால் என் வாழ்க்கை நாசமாகிவிடும் என்று நினைத்து விடியற்காலை 4 மணிக்கு எல்லாம் என் உடைகளை எடுத்துக்கொண்டு யாருக்கும் தெரியாமல் என் வீட்டிலிருந்து வெளியே சென்று விட்டேன். பிறகு எங்கள் ஊரில் பக்கத்தில் இருக்கும் நகரத்திற்குச் சென்று அங்கு ஒரு துணிக்கடையில் வேலை செய்தேன். ஒரு வருடம் காலம் கழிந்த பிறகு என் தந்தை வீட்டுக்கு வந்துவிட்டார் என்று கேள்விப்பட்டேன். நான் அவரை பார்க்கச் சென்றேன். அப்பொழுது என் அப்பா என்னை பார்த்ததும் பாசமாக கட்டிப்பிடித்து கொஞ்சுவார் என நினைத்து நான் சென்றேன். ஆனால் நான் அங்கு சென்றதும் என் அப்பா என்னை கண்டபடி திட்டினார். உன் அம்மாவை இங்கே தனியாக விட்டுவிட்டு நீ எங்கே ஊர் சுற்றித் திரிகிறாய்? உன் அம்மா என்னிடம் எல்லாவற்றையும் சொல்லிவிட்டார். நீ ஒரு ஆணை காதலிக்கிறாய், அவனுடன் சுற்றித் திரிகிறாயே என்று எல்லாவற்றையும் என்கிட்ட சொல்லிவிட்டார். இனி இந்த வீட்டில் உனக்கு இடம் கிடையாது என்று அவரும் சொன்னார். நான் அப்போது எங்க அப்பாவிடம் என் நிலையை பற்றி சொன்னேன். அதை அவர் நம்பல.
இருந்தாலும் என்னுடைய கெட்ட நேரம் என்னுடைய சித்தி என்னை பற்றி வேறு விதமாக என் அப்பாவிடம் சொல்லி என்னையும் என் அப்பாவையும் பிரித்து விட்டார். பிறகு சில காலம் சென்ற பின் ஒரு நாள் என்னை பார்க்க என் அப்பா வந்திருந்தார். என்னை வந்து இரு கட்டி பிடித்து அவர் கண்ணீர் வடித்தார். எனப்பா என்ன நடந்தது என்று கேட்டபோது, உன் சித்தி நான் அன்று மதியமே மார்க்கெட்டுக்கு சென்று வரும்போது இன்னொரு ஆணுடன் தவறாக நடந்து கொண்டார். நான் அப்போது அவர் இருவரையும் அடித்தேன். அப்போது அந்த ஆண், உன்னுடைய மனைவிதான் உன் மகளை எங்களிடம் தவறான முறைக்கு இருக்க பணத்தை வாங்கிக் கொண்டு அவளை தந்தாள். பிறகு அவள் இல்லாத நேரம் உன் மனைவியை எங்களுக்கு சுகத்தை தந்தார். அதனால அதன் காரணமாகத்தான் நாங்கள் இங்கே வர ஆரம்பித்தோம். இதில் எங்களின் தவறு ஏதுமில்லை. ஒரு பெண்ணே தன்னை கொடுப்பதற்கு தயாராக இருக்கும்போது நாங்கள் ஏன் தயங்க என்று அவன் சொன்னான். இதை கேட்டதும் என் மனம் உடைந்து விட்டது. உன் அம்மா உன்னை எப்படி கொடுமைப்படுத்தியிருப்பார் என்று எனக்கு இப்போதுதான் தெரிஞ்சது. என்னை மன்னிச்சுவிடு. என் மகளை, உன் அம்மாவை நான் அடித்து கொலை செய்து விட்டேன். என்னை இன்னும் கொஞ்ச நேரத்தில் போலீசார் கைது செய்து விடுவார்கள் என்று சொல்லி அவர் அக்கவுண்டில் வைத்திருந்த பணத்தை என்னிடம் கொடுத்து, நீ எங்காவது போய் நல்லாரு, என்னை பார்க்க எல்லாம் வர வேண்டாம், என்னை பார்க்க வந்து அவமானப்பட வேண்டாம், நீ சந்தோஷமாக இருந்தாலே போதும் என்று சொல்லி என் அப்பா கண்ணீருடன் என்னிடம் விடைபெற்றுச் சென்றார். அதன் பிறகு என் தந்தையை இதுவரை காலமும் நான் பார்க்கவில்லை. அவரை சாத்திருக்கேன். சரியாய் வணக்கம்.